Hi hello guys, நம்மளோட Pongal celebration vlog பார்க்கலாமா? அதோட பார்ட் 2 தான் இது. இது வந்துட்டு பொங்கல் அன்றைக்கி மார்னிங் ஷூட் பண்ண வீடியோ. அன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே கோயிலில் பாட்டு ஓடிட்டே இருந்துச்சு. அந்த சவுண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்துச்சு. அதனால தான் நான் சவுண்டு கட் பண்ணிட்டு வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். கோலம்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது பொங்கலுக்கு வாங்கின காய்கறி. மற்ற நாள்லாம் எப்படி ரெடி பண்ணுவேன்னு தெரியல. ஆனால் பொங்கலுக்கு வந்துட்டு இதில் இருக்க எல்லா காய்கறியுமே சமைச்சிருவோம். அப்பா அன்றைக்குன்னு தேங்காய் எல்லாமே மரத்தில் சும்மா பறிக்க விட மாட்டார். அன்றைக்கி பொங்கலுங்கிறதுனால 5-6 தேங்காய் பறித்து கொடுத்துட்டாரு. இது எல்லா காய்கறியுமே இன்றைக்கி சமைச்சிருவோம். அதுக்கப்புறம் மண்பானை வந்துட்டு காலையில் தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. மண்பானை, அந்த மஞ்சள் கொத்து இது எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாமே மார்னிங் தான் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மண்பானையிலே இந்த வாட்டி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நான் இட்லி சுட போயிட்டேன். அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நான் மார்னிங் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு இட்லி சாப்பிட்டோம். ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே அந்த பொங்கல் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. பொங்கல் ரெடி பண்ணி மார்னிங்லேயே வச்சுருவாங்க. எங்களுக்கு அப்படி இல்லை, எங்களுக்கு வந்து டைமிங் கொடுத்துருவாங்க. அந்த டைமிங்கில் தான் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த பக்கத்து குத்தை
நீ அள்ளி மண் அள்ளி மண்.
இந்த பக்கத்து குத்துமா இங்கே
போஸ்ட் மரம் வைக்க போகுது ஆத்தா. அள்ளு அப்புறம் சமைக்கிற பானை எல்லாமே டெக்கரேட் பண்ணி வச்சுட்டாங்க.
ஆஃப் பண்ண.
இதில் மஞ்சள் கொத்து கட்டணும் காய்ஸ். நான் இந்த பானையில் கட்டா சின்னோண்டு பானை இலை எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு.
சின்னாண்டு சின்னதாக வாங்கிடாடா
பானை நல்லா இருக்கு. பானை துக்கணுன்ட்டு அரை மணி தான். ஒரு கயிறை போட்டு கட்டிடுமா? இது ஏன் பானை, அது உங்கள் பானை. நான் தான் சர்க்கரை பொங்கல் செய்வேன், நீங்கள் வெள்ளை பொங்கல் செய்வீங்க. ஒரு எறும்பு போகுது உள்ளார.
இதெல்லாம்
கட்டிட்டே என்னம்மா? நேரம் வைமா பானைய.
கட்டியா
கட்டு கட்டு. ஆ
பொண்ணு
ஏப்பா கட்டுறியான்னு கேக்குதே. கட்டு கட்டு கட்டு.
போத்தாவுக்கு போடு. எவ்வளோ பெரிய பானை பொங்கல் பிடிச்சிக்கை.
ம்
இது நல்லா அழுத்தமாக வந்துருச்சு.
வச்சுக்க. கொஞ்சம் தவறுனா போச்சு பானை.
இப்போ சோத்து பானையை தான் வச்சு பொங்கணும்.
சும்மா அப்படி வச்சேன்.
உள்ளார குங்குமம்லாம் கொட்டி
அது பரவாயில்ல, அது போகணும் அதுக்குள்ள.
இந்த வருஷம் துக்குனோண்டு பானையில் நம்ம வைக்கிறோம். தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்றுமா, தண்ணி ஊற்று,
தண்ணி ஊற்றும்.
அம்மா தண்ணி ஊற்றுமா. ஃபுல்லாக வைக்கிற
போதும்.
ம்.
இல்லை, ஒரு தூசி போடு.
பொங்க பானை கடல போட்டது எவ்வளோ அழகா எல்லாம் நான் போயிட்டு. ஒரு வழியாக பொங்கல் பானை எல்லாமே டெக்கரேட்லாம் பண்ணிவிட்டு மஞ்சள் கொத்து கட்டியிருந்தோம். நானும் அம்மாவும் அதை கட்டவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அது கட்டவே ஒரு 2-3 நிமிஷம் மாதிரி ஆயிடுச்சு. அதையும் கட்டி முடிச்சுட்டு அப்புறம் பொங்கல் பானையில் தண்ணி ஊற்றுறதுக்கு நல்ல டைம் பார்ப்பாங்க. அதுவும் ஊற்றி ஒரு வழியாக அடுப்பு பற்ற வச்சிட்டோம். நானும் ஒரு அடுப்பில், அப்பா ஒரு அடுப்பில். வருஷம் வருஷம் ஆளுக்கு ஒரு ஒரு அடுப்பில் தான் பண்ணுவோம். நான் வந்துட்டு சக்கரை பொங்கல் பண்ணலான்னு அப்பா உட்காந்துருக்கிறாரு இல்லையா, அந்த பானையை வந்துட்டு நான் பற்ற வச்சேன். இது வந்துட்டு அம்மாவுக்குள்ள பானை. நாங்கள் 2 பேர் தான் எல்லா டைமுமே போட்டி போட்டுட்டு சமைப்போம். இந்த வாட்டியும் அப்படி தான் பண்ணோம். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஆனால் அந்த அடுப்புக்கு வைக்கிற அந்த தவிடு இல்லை, பொங்கல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு எடுத்து இறக்கி வைக்கிற அந்த தவிடு வந்துட்டு வாங்க மறந்துட்டோம். அது எப்போவுமே நெல், நம்ம நெல் வயல்லேருந்து கட் பண்ணிட்டு போய் அதை கொடுத்து அந்த மிஷினில் அரைச்சிட்டு அதுலேருந்து வரும் இல்லையா, அந்த தவிடு வந்துட்டு வீட்டில் எப்போவுமே இருக்கும். இந்த வருஷம் வந்துட்டு அந்த தவிடு இல்லை, நம்ம கடையிலையும் வாங்க மறந்துட்டோம். பொங்கல் வைக்கிற டைமில் தான் மைண்டுக்கு வருது, தவிடு வாங்க மறந்துட்டோமே என்ன பண்ணுறதுன்ட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா வீட்டில் மாடு வச்சுருக்காங்க, அவங்க வந்துட்டு தவிடு வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டிருந்தோம். அவளுக்கு அதை சொல்லி புரிய வைக்கவே ஒரு 10 நிமிஷம் ஆகிட்டு, எதுக்கு எதுக்கு எதுக்குன்னு கேள்வி கேட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அவளுக்கு வந்துட்டு அது டீட்டெயிலாக சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவள் போயிட்டு தவிடு வாங்கிட்டு வந்திருந்தா. அதை தான் நாங்கள் பொங்கல் பானை பொங்கல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பானை வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு கீழே வந்துட்டு ரவுண்ட் மாதிரி பண்ணிவிட்டு பானையை வந்துட்டு அதில் இறக்கி வைப்போம். ஒரு சில பேர் அதை இறக்கி வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் இருக்கும். நாங்கள் வந்துட்டு எல்லா டைமுமே அந்த தவிடு போட்டு தான் வைப்போம். இந்த வருஷம் வந்துட்டு நாங்கள் பித்தளை பானையில் வச்சுட்ருப்போம். இந்த வருஷம் வந்துட்டு மண் பானையில் தான் வைக்கிறோம். ஏன்னா பானை வந்துட்டு அடகுல வச்சுருந்தது அது ஃபுல்லாக போயிருச்சு. அது இல்லாமல் எங்களுக்கு மண் பானையில் வைக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. சில்வர் பானையிலலாம் வைக்கல, மண் பானையில் வைக்கலான்னு ஆசையாக இருந்துச்சுன்னு அதை வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். இது வந்துட்டு மூடி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்துட்டு பொங்கல் வச்சோன்னா பொங்கி ஊற்றாதுன்ட்டு சில்வர் மூடியே யூஸ் பண்ணிக்கிட்டோம். இதுக்கப்புறம் வந்து அரிசி போடுறது எல்லாமே வரும் கைஸ், பார்க்கலாம் வாங்க.
சக்கரை பொங்கலுக்கு தனியாக வெண்பொங்கலுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்துட்டு பானை ஃபஸ்ட்டு எனக்கு வரும்னு பார்த்தோன்னா அப்பா உட்காந்துருக்க சைடு பானை வந்துட்டு ஃபஸ்ட்டு காஞ்சிருச்சு. அதனாலே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு. ரெண்டு பேரும் மாறி மாறி அடுப்பை உத்து பார்த்துருந்தோம். அடுப்பை பார்க்குறது பானையை பார்க்குறது இதே தான் எங்களுக்கு வேலையாக இருந்துச்சு.
உன் பானையில் ஒன்றுமே இல்லை.
வருஷம் வருஷம் பொங்கல் வைக்கிறப்ப இப்படி தான் போவோம். எங்கள் வில்லேஜ் ஸ்டைலெல்லாம் இப்படி தான் இருக்கும். உங்கள் ஊரில் எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் தான் அரிசி போடணும்.
அப்ப இந்த சக்கரை பொங்கல் போடு.
சக்கரை பொங்கல் எனக்கா?
அங்கிட்டு போடு. அப்புறம்
இங்கிட்டு வந்து எடுக்கவியா?
இதுதான் லேசாகும்.
இது திறப்பா உன் பானைய. சுடுதுதான், தொடு தொடு.
இருந்து வரேன். எங்கடி பொங்கி
ஆத்தாவிங்க பொங்கலா பொங்கல் எம்பளுக்கு தான் சொல்றாங்க.
பொங்கல்
அது
ஐயோ
பொங்கலோ பொங்கல்
பொங்கிட்டு பொங்கலை போடவா பொங்கல்
எங்க எடுக்காத.
நான் பொங்கிட்டு
பொங்கல பொங்கல சொல்லனா?
எரிக்கா வேலை தான் கம்யூனிட்டிய எரிச்சா.
நெல்லு நெல்லு கல்லு கில்லு.
ஐயோ பாலை ஊத்தாம ஊற்றிட்டாங்க.
பாலை கொண்டாமா, கொஞ்சம் பால் கொண்டு வா.
அங்க இருக்கு கொஞ்சம் கொண்டா ஊற்று.
ஓடு ஓடு ஓடு.
ஏற லேசா கிண்டானதுல இந்த இதுல நிறைய அரிசி நிறைய போட்டு வந்து
பால் கொண்டாமா அம்மா, பால் கொண்டாமா,
பாலா? ஆமா ஆமா, பால் வேணும்ல.
கொண்டாமா.
எங்க வீட்லயும் பால் மண்டை எடுத்தா மூடிடணும்.
இந்த குண்டான வச்சுக்க.
அடுத்தது அதான் பொங்கி வரும். பிள்ளையார் கையில பொங்கி சாட்டுக்கு அதான் போட்டிருக்காங்க. கோயிலையும் பொங்கல் செய்வாங்களே.
தண்ணி நிறைய இருக்கு
பால் ஊத்து போறேன், பால் ஊத்து போறேன். எடு எடு.
ஐயோ தண்ணி நிறைய தண்ணி ஊத்து. நான் ரெடி பண்றேன் இதெல்லாம். ஐயோ
என்ன பண்ணணும்?
சின்ன சத்தம் நல்லா சூப்பரா இருக்கு.
நான் தான் எடுத்து விட்டேன் சட்டை.
சூப்பரா இருக்கு. மூடுங்க அத. ராய மூடு ராய், டக்குன்னு டக்குன்னு மூடிடணும்.
மூடு மூடு. இந்தா
டக்குன்னு மூடிடணும்.
அடியிலே ஊற்றிருக்கோமா நம்ம.
தாத்தா பொங்கல் கத்துங்கடி, கத்துங்கடி,
இந்தாடி.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
கத்து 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 கத்துங்க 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 கத்துங்க. ஏ தாத்தா
என்ன சொல்ல
கத்தடி
பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லுவேன்.
சொல்லுங்கடி.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
தாத்தா பொங்கல் வந்துருச்சு, அம்பா பொங்கல் வந்து
அதான்
லூசு மவுளுவலா.
தாத்தா பொங்கல் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் எப்ப சொல்றா பாரு. ஏன் பானை சொல்றப்ப நிறைய கத்தணும். நான் கத்துவேன்.
சரி அம்மையா என்ன கொடுக்கறாய்?
பொங்கல் பொங்கலே.
திறந்து விடு தாத்தா.
பெரியாயா தாயா தண்ணி எவ்வளோ
ஏன் உண்டாரு, ஏன் உண்டாரு, ஏன் உண்டாரு, ஏன் செருப்ப கழட்டுமா
சரி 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 சரி. சரி
சின்னகுட்டியா?
வச்சு விடுங்க. பெரிய பானை பொங்கல் எல்லாம் இங்க
நல்லா
ஏய் ஓட எரிச்சு விட்ற.
இரு இரு வாட்டு பொங்கல்.
கரும்பு கொஞ்சம்
கொஞ்சம் திறக்குது. வரட்டு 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 வரட்டு. போன வேற அடிக்கிறாளோ பாரு. எப்ப சித்தி வந்து அடிக்குதுவா.
யாரு?
அப்புறமா அடிக்கிறேன்.
நான்லாம் எடுக்க முடியாது. பொங்குது பொங்குது.
பக்கல பக்கடி
எங்கடி எடுக்கிறேன்? பொங்கு பானைய சட்டு சட்டுன்னு நான் அரிசி
சொல்லு சொல்லு. அங்க பாரு.
அங்கிட்டு போய் எடுக்கிறேன். சொல்லுங்கடி.
நீ சொல்லுங்க
பொங்குது
சொல்லுங்க.
பொங்கலா பொங்கல்
சொல்ல மாட்டேங்கிறாளோ புத்திய.
நீ சொல்ல மாட்டேங்குது.
சொல்லுங்கடி.
சொல்லுங்க அசிகா.
காசி பொங்கலா பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கல். சொல்லுங்கடி சொல்லுங்கடி, இப்ப சொல்லுங்கடி. பொங்கலா
பொங்கல்
சொல்லிட்டே இருங்க, சொல்லிட்டே இருங்க.
நீனு சொல்லு.
பொங்கலா பொங்கலா மாட்டு பொங்கலாம்.
யாரு?
சொல்லுங்க சொல்லுங்க. அங்கதான் கத்துறாங்க.
பொங்கலா பொங்கல்.
மாட்டு மாட்டு பொங்கலா பொங்கலா பொங்கல் மாட்டு பொங்கல் டே. பொங்கலோ பொங்கல் தான், பொங்கலோ பொங்கல் தான். வெறும் மாட்டு
நாளைக்கு தான் மாட்டு பொங்கல்.
வெறும் பொங்கல் அடி. எடுக்கா குண்டமா
எடுக்கணுமா?
என்ன எரின்னு சொன்ன திடு திடுன்னு எரி அமைஞ்சு பித்து.
இதை எடுத்த
திறக்கவா?
இந்தா குண்டு இந்தா
ஒரே ஒரு பொங்கல் தாப்பா பொங்கி இருக்கு, ஒரு சைடு தாப்பா பொங்கி இருக்கு. ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சு பொங்கல் சூப்பராகவே பொங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பொங்கலுக்கு வந்துட்டு முந்திரி, திராட்சை, வாழைப்பழம், கரும்பு இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டோம்.
அதுக்கு
நாங்கள் கரெக்டாக அடுப்பில் அரிசி போடுறப்போ கோயிலில் பொங்கல் பொங்கிருச்சு. அங்கே வேறு பாட்டு போட்டுகிட்டே இருந்தாங்க. காப்பிரைட் கிளைம் வந்துடுதா என்னன்னு தெரியல, ஃபுல்லாக பாட்டு ஓடிட்டே இருந்துச்சு.
வாழைப்பழம் தான் போடுவாங்க, எல்லாமே போடணும்.
ஆனால் அந்த சவுண்ட்ஸ்லாம் வேணுங்கிறதுக்காக நான் அதை அப்படியே வச்சுருக்கேன் கட் பண்ணாமல்.
வாழைப்பழம், கரும்பு.
பொங்கல் சூப்பராகவே வந்துருந்துச்சு. நல்லாவே செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லோரும் நாங்கள் கத்தி கத்தி ரொம்ப வாய் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்துட்டு இன்னும் 2-3 லாங் வீடியோ வரும் கைஸ், Pongal celebration. இது வந்துட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான்.
மாட்டு பொங்கல் எல்லாமே அடுத்தது வரும். இன்னும் பொங்கல் செலிப்ரேஷனே கொஞ்சம் நிறையா இருக்குது. நிறையா போட்டி எல்லாமே வச்சாங்க. இதெல்லாமே கண்டினியூவாக நம்ம விலாகாக பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks to வாட்சிங்.